2007ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரியத்தை ஆரம்பித்ததை தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் யாரும் கண்டுகொள்ளவில்லை. நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்றது முதல் தூய்மை பணியாளர்கள் வாரியத்திற்கு ஆண்டுக்கு 15 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து வாரியத்தை உயிர்ப்பித்துள்ளார். தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி வே ஆறுச்சாமி பேட்டி. திருவாரூர் மாவட்ட ஆட்சியரக அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியம் மூலம் மின்னணு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி வே ஆறுச்சாமி தலைமையில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டுவசதி வாரிய கழக தலைவர் இளையராஜா, மாவட்ட ஆட்சியர் Mohanachandran, Y Selvaraj MP, Poondi Kalaivanan MLA, Marimuthu MLA ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியம் மூலம் 100 தூய்மை பணியாளர்களுக்கு மின்னணு அடையாள அட்டையும், 2 பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகையும், 7 பயனாளிகளுக்கு கல்வி உதவித்தொகையினையும் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி வே ஆறுச்சாமி வழங்கினார். இதில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய துணைத் தலைவர் கனிமொழி பத்மநாபன், கூடுதல் ஆட்சியர் பல்லவி வர்மா, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நகராட்சி ஆணையர்கள், நகர்மன்ற தலைவர்கள், அரசு அலுவலர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுச்சாமி தெரிவிக்கையில், வாரிய தலைவராக பொறுப்பேற்றது முதல் 33 மாவட்டங்களில் கூட்டம் நடத்தி திருவாரூர் மாவட்டத்தில் பணியாளர்களுக்கு நலத்திட்டம் மற்றும் நலவாரிய அட்டை வழங்கியுள்ளோம். 2007ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரியத்தை ஆரம்பித்ததை தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் யாரும் கண்டுகொள்ளவில்லை. நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்றது முதல் தூய்மை பணியாளர்கள் வாரியத்திற்கு ஆண்டுக்கு 15 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து வாரியத்தை உயிர்ப்பித்துள்ளார். இந்த வாரியத்தில் 4 கோடியே 37 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. கையிருப்பாக 40 கோடி ரூபாய் பணம் உள்ளது. இந்த வாரியத்தின் பணம் முழுமையாக தூய்மை பணியாளர்களுக்கு சென்றடைய வேண்டும் என நமது முதலமைச்சர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் தூய்மை பணியாளர்கள் பணி நேரத்தில் இருந்தால் 5 லட்சம் ரூபாயாக இருந்ததை மாற்றி கடந்த வாரம் முதலமைச்சர் 10 லட்சம் ரூபாயாக அறிவித்துள்ளார். அவர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தையும் அறிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் குழந்தைகள் கல்வி கற்க 7.5% இடஒதுக்கீடு வழங்கியுள்ளார். கல்வி ஊக்கத்தொகையும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தையும் அறிவித்துள்ளார் என்றார். மேலும் மாநிலம் முழுவதும் காலை சிற்றுண்டி திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். மேலும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளுக்கு செவி கொடுத்து நலத்திட்டங்களை வழங்கி அவர்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடைவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறோம் எனவும் அவர் கூறினார்.
இதுவரைக்கும் இந்த நலவாரியத்தினுடைய தலைவராக நான் பொறுப்பேற்று 32, 33 மாவட்டமாக, 33வது மாவட்டமாக இந்த திருவாரூர் மாவட்டத்தில் வருகை தந்து இங்கு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளருக்கு நலத்திட்டங்கள் மற்றும் நலவாரிய அட்டைகளை வழங்கியிருக்கிறோம். இந்த நலவாரியத்தை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் 2007 ஆரம்பித்ததை தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெற்ற அதிமுக ஆட்சியிலே இந்த வாரியத்தை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்பாக இந்த வாரியத்திற்கென்று வருடத்திற்கு 15 கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த வாரியத்தை உயிர்ப்புள்ள வாரியமாக உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த வாரியத்தில் இதுவரைக்கும் 4 கோடியே 37 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மீது இந்த வாரியத்திலே கையிருப்பாக 40 கோடி ரூபாய் பணம் இருக்கிறது. இந்த பணம் முழுமையாக வாரியத்திலே பணியாற்றக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளருக்குத்தான் சென்றடைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய தளபதி முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு மாநிலம் முழுமையாக சென்று அந்த தூய்மை பணியாளர் சந்தித்து அவர்களுக்கான நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே நம்முடைய தூய்மை பணியாளருடைய நெஞ்சமெல்லாம் குளிர்கின்ற வகையிலே நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரத்திலே தூய்மை பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பணி நேரத்தில் இறக்க நேரிட்டால் அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் என்பதை மாற்றி இன்றைக்கு 10 லட்சம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு அவர்களுக்கு வீடு வழங்குகிற திட்டம் கொண்டு வந்து 30,000 வீடுகள் கட்டித்தரப்படும் என்ற அறிவிப்பை தந்திருக்கிறார்கள். அதே போல தூய்மை பணியாளருடைய குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக கல்வியிலே 7.5% இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார்கள். அதே போல அந்த தூய்மை பணியாளருடைய குழந்தைகள் மேலும் முன்னேறுவதற்கு அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே கல்வி ஊக்கத்தொகை வழங்குகிற திட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு அதே போல கல்வியிலே அந்த தூய்மை பணியாளர் குழந்தைகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு அறிவித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு சிறப்பான திட்டமான சென்னை மாநகராட்சியிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளருக்கு காலை சிற்றுண்டி திட்டம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் மாண்பு முதலமைச்சரிடத்திலே வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஐயா அவர்களே, நீங்கள் படிப்படியாக அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி மாநிலம் முழுவதும் பணியாற்றக்கூடிய நகர, ஒன்றிய, பேரூர் கழக, கிராமப்புறங்களில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளருக்கும் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க இருக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக தூய்மை பணியாளருடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் செவி கொடுத்து கேட்டு அவர்களுக்கு எல்லா விதமான நல திட்டங்களையும் கொண்டு வந்து கொடுத்து அவருடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியின் சார்பிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.